நீ கேட்கலாம், ஃபோன் போட்டு கேட்கலாம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி எட்டாவது பாசுரம்.
ஓ
காக்கையை கண்ணனுடைய குழல் வாருவதற்காக அழைத்தல்.
சரி.
அந்த பாசுரம் தான் பார்த்துட்டுருக்கோம். உந்தி எழுந்த உருவமலர் தன்னில் சந்தச் சதுமுகன் தன்னை படைத்தவன் கொந்த குழலை குறந்து புளியட்டி தந்தத்தின் சீப்பால் குழல் வாராய் அக்காக்காய் தாமோதரந்தன் குழல் வாராய் அக்காக்காய்.
அந்த ஷிப்பிங் கம்பெனி என்னது? அவன் யாரை கூப்பிட்டாலும் அவன் ட்ரேஸ் பண்ணுவான். ஆ, எனக்கு அனுப்ப வேண்டாம்.
உந்தி எழுந்த உருவமலர் தன்னில் சந்தச் சதுமுகன் தன்னை படைத்தவன் கொந்த குழலை குறந்து புளியட்டி தந்தத்தின் சீப்பால் குழல் வாராய் அக்காக்காய் தாமோதரந்தன் குழல் வாராய் அக்காக்காய்.
அந்த ஷிப்பிங் கம்பெனி எதுக்கு? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? உங்க லிங்கே சரியில்லைன்னு சொல்லு.
அர்த்தமாக இருக்கு உங்களுக்கு. உந்தி எழுந்த தன்னுடைய திருநாபியிலே எழுந்த உருவ மலர் தன்னில் அழகிய உருவத்தை உடைய தாமரை மலரிலே சந்த சதுமுகன் தன்னை படைத்தவன். சந்தஸ்ன வேதம், வேதத்தை ஓதுகின்ற சதுர்முகன் நான்கு முகனை மான்முகன் தன்னை படைத்தவன். அதான் சொல்கிறார், உந்தி எழுந்த உருவமலர் தன்னில் சந்த சதுமுகன் தன்னை படைத்தவன். தன்னுடைய திருநாபி கமலத்திலே திருநாபியிலே உண்டான அழகிய தாமரை மலரிலே வேதத்தை ஓதுகின்றவனான நான்முகனை அவனை படைத்தவன் அப்படின்னு பெருமாளை சொல்கிறார். அவனுடைய கொந்தக்கடலை குறந்து புளியட்டி, கொந்த குழலைன்னா அவனுடைய குத்து குத்தாக இருக்கிற கொந்த குழலை குழந்து புளியட்டி, கொஞ்சம் வேறு மாதிரி அர்த்தம் பண்ணிக்கலாம். புளியட்டி புளிப்பழத்தை விட்டு தேய்த்ததனால் நெருப்பை உடைய, அதாவது புளியட்டி கொந்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்குவோம். கொந்த குழல் புளியட்டின்னா புளி, இந்த வெண்ணெய் புளிப்பழம் கொண்டு அப்படின்னு பாசுற வெண்ணெயாள இந்த குழுங்கில் பெரியாழ்வார் எழுதுவார். இந்த மாதிரி இந்த புளியட்டின்னா அந்த காலத்து ஷாம்பு அதான், அந்த புளிப்பழம் தான் தலையில் தடவி இருப்பான். அதனால் புளியட்டின்னா அந்த புளிப்பழம் தடவி அந்த ஷாம்புவை தடவி அதனால் கொந்த குழல், அதனால் நெருக்கமாக வளர்ந்திருக்கிற இந்த கூந்தலை குறந்து சிடுக்கெல்லாம் எடுத்து, கொஞ்சம் அதான் அர்த்தம். புளியட்டி கொந்த குழலை குறந்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புளியட்டின்னா புளிப்பழம் என்கிற அந்த கூந்தலை சுத்தம் செய்யும் கூந்தலை சுத்தம் செய்யும் திரவத்தை கொண்டு திரவத்தை கொண்டு சுத்தம் செய்ததால் நெருக்கமாக வளர்ந்திருக்கிற கண்ணனுடைய குழலை கூந்தலை குறந்து அதிலிருந்து சிடுக்கெல்லாம் எடுத்து தந்தத்தின் சீப்பால் குழல் வாராய், தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்பை கொண்டு குழல் வார வேண்டும் அக்காக்காய். தாமோதரன் தன் குழல் வாராய் அக்காக்காய். அர்த்தமாயிடுது உங்களுக்கு. இன்னொரு தரம் பொதுவாக சொல்கிறேன் அர்த்தம். அது திருநாபியில் எழுந்த அழகிய தாமரை மலரில் வேதத்தை ஓதுகின்ற நான்முகன் தன்னை படைத்தவன். அவனுடைய என்ன குழல்? புளியட்டி கொந்த குழலை குறந்து புளிப்பழம் விட்டு சுத்தம் செய்யப்பட்டதால் நெருக்கமாக வளர்ந்திருக்கின்ற கூந்தலை குறந்து சிடுக்கெல்லாம் எடுத்து தந்தத்தின் சீப்பால் தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்பை கொண்டு அக்கா அக்காய் குழல் வாராய். காக்காயே நீ அவனுடைய கூந்தலை வாராய். தாமோதரன் தன் குழல் வாராய் அக்கா அக்காய். அர்த்தமாயிடுது. சரி, இப்போ இன்னொரு விதமான பாடம் இருக்குன்னு இங்கே இருக்குது. புழுகட்டி, அந்த புளியட்டிக்கு பதிலாக புழுகட்டி அப்படிங்கிற வார்த்தையும் பிரயோஜனப்படுவாங்க. புழுகுன்னா புழுகு எண்ணெய், அதை தடவி குழல் வாராய் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். அது கொந்த குழலை நெருக்கமாக வளர்ந்திருக்கிற கண்ணனுடைய கூந்தலை குறந்து சிடுக்கெல்லாம் எடுத்து புழுகட்டி அப்படின்னா புழுகு எண்ணெய் தடவி தந்தத்தின் சீப்பால் குழல் வாராய் அக்காக்காய் அப்படின்னு கூட படிக்கலாம். இந்த பாசுரத்தில் புளியட்டின்னு இருக்குது. புழுகட்டி அப்படிங்கிற வார்த்தையும் சில இடத்துல பாடபேதம் உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ பாசுரம் படிக்கலாம். உந்தி எழுந்த உருவமலர் தன்னில் சந்த சதுமுகன் தன்னை படைத்தவன் கொந்த கடலை குறந்து புளிகட்டி தந்தத்தின் சீப்பால் குழல் வாராய காக்காய் தாமோதரன் தன் குழல் வாராய காக்காய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.